இன்றைக்கி டே விலாக் பார்த்துடலாமா? மார்னிங் வந்து இன்றைக்கி நாலாவது நாளாக காலையிலே வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். இன்றைக்கி வந்து 4 நாள் முடிஞ்சிருக்கு. 21 நாளில் இன்னும் 17 நாள் வந்து நம்ம முடிக்கணும். ஹாப்பியாக தான் இதை பண்ணிகிட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நான் போகும்போது ரோஜா பூ கொண்டு போயிருந்தேன். டெய்லியும் வெறும் கையாக போகிறோம், இன்றைக்கி சாமிக்கு பூ கொண்டு போகலான்ட்டு. மல்லிகைப்பூ வாங்கி கட்டி எடுத்துகிட்டு போனால் அழகாக இருக்கும். ஆனால் ஈவினிங் டைமில் வேலை சரியாக இருக்கிறதுனால வாங்கி கட்டுறதுக்கு நேரம் இல்லை. சரி, நம்மளால் முடிஞ்சது ரோஜா பூவாவது வாங்கிட்டு போய் கொடுக்கலான்ட்டு வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த அக்காவே அழகாக கட்டி அதை போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நான் போகும்போது சாமி வந்து பாதி அலங்காரம் பண்ணி முடிச்சிருந்தாங்க. நான் போனதுக்கப்புறம் மீதி அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. படைக்கிற வரையும் இருந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்திருந்தேன். சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து தான் பசங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுத்து வீட்டுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தலையை காய வச்சுட்டு நானுமே தோசை போட்டு நேற்று வச்சு மீன் குழம்போட மார்னிங் டிஃபன் முடிச்சாச்சு. மதிய சமையல் வந்து காலையிலேயே சீக்கிரமாக பண்ணிடலான்ட்டு, ஏன்னா டெய்லியுமே பெல் அடித்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அது கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலான்னு நான் காலையிலேயே சமையல் பண்ணி வச்சுட்டேன். சாதம் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் பொரிச்ச குழம்பு வச்சுருந்தேன். இது வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, வடகம் தாளித்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம எந்த காய் வேணால் போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வாசம் நல்லாயிருக்கும். நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கணும். ஆக்சுவலாக இதை புளி ஊற்றினா இது கார குழம்பாயிடும். புளி ஊற்றாமல் வைக்கிறதுனால இது வந்து பொரிச்ச குழம்பு. நம்ம வடகம் தாளித்து வைக்கிறதுனால இதுக்கு இந்த மாதிரி குழம்பு பேர் வந்துச்சா என்னன்ட்டு எனக்கும் சரியாக தெரியல. ஆனால் இந்த குழம்பு நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். அப்புறம் எல்லாத்தையுமே வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப ஈஸியான டிஷ். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூடாக சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மதியம் லஞ்ச் பிளேட் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்ததுக்கு ஒரு பிரதர் கேட்டிருந்தீங்க, இது என்ன ஹோட்டலாக இவ்வளோ டிஷ் இருக்குது வீடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, யூஸ்வலாக முன்னாடி வேலைக்கு போகும்போது லஞ்ச் பாக்ஸ் போடும்போது அதில் நிறைய கமெண்ட் வரும், என்னோடய லஞ்ச் பாக்ஸ் தான் வந்து மொக்கையாக இருக்குது, மற்றவங்களாம் வெரைட்டி நிறைய எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து செய்ய முடியாத காரணம் தான். காலையில் எழுந்து நம்ம கிளம்பும்போது ஏதாவது ஒன்று ஹரிபரியாக செஞ்சு வச்சுட்டு அப்படியே போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நிறுத்தி நிதானமாக செய்கிறதுனால என்னென்ன நமக்கு பிடிக்குமோ, என்னென்ன நம்ம ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறோமோ, ஃபேமிலிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது தான். இன்றைக்கி வந்து ஆன் டைமுக்கு எடுத்துகிட்டு போய் லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டேன். பசங்களுக்கு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன், அதிலே சாதத்தை பிணைஞ்சிட்டு அப்புறம் வாழைப்பூ பொரியல் வச்சு ஒரு முட்டை வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். பசங்களுக்கு வடை வைக்க மறந்துட்டேன். வடை நான் வீட்டில் செய்யலை, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் ஈவினிங் பசங்க வந்ததுக்கப்புறம் ஒரு காஃபி வச்சு கொடுத்து 2 பிஸ்கெட் கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடிலாம் டியூஷன் போயிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கிறதுனால டியூஷன் போகாமல் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் அவங்களுக்கு அப்படியே ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறது, அவங்க கூட இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம். ஹோம்ஒர்க் பண்ண சொன்னால் இவ என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்களேன். பெரிய பாப்பா ஓரளவுக்கு பயப்படுவா, அவ சொல்கிற வேலைலாம் சீக்கிரம் செஞ்சிருவா. ஆனால் இவ இருக்கிறால இவளை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். வெளியிலலாம் போனால் அவ்வளோ நல்ல பிள்ளைன்ற பேர் வாங்குவா, நம்மக்கிட்ட மட்டும் செம்ம சேட்டை.
சரி கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றா அப்படின்றதுனால டியூஷனுக்குன்னு எடுத்துகிட்டு எப்படியோ ஹோம்ஒர்க் எழுத வச்சாச்சு. மதியம் சமைச்ச சாதத்தில் வந்து கொஞ்சம் மீதி இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அதில் தயிர் போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா மதியமே பீட்ரூட் சாதம் பெரியவ சாப்பிடவே இல்லை, அப்படியே ரிட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தா. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தா சாப்பிடாம எடுத்துகிட்டு வந்துடுவா, அதுதான் கஷ்டம். அதனால் நானே இதில் தயிர் போட்டு நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி ஆளுக்கு 2 வாய் ஊட்டி விட்டுட்டேன். வெறும் தயிர் சாதம் தான் ஊட்டினேன். ஆனால் அது அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பாருங்கள், என்னதான் அப்படின்னு நமக்கு தெரியல. இதுக்காக தான் நம்மளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு யோசிக்கிறதா இருக்குது. பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போதே தெருவில் வந்து கீரை போச்சு. அரைக்கீரை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். தண்டுக்கீரையும் அரைக்கீரையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அரைக்கீரை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் என்னென்னா கீரை சின்ன கட்டாக இருந்தாலும் நம்ம ஆயிரத்துக்கு பிரித்து எடுத்து வைக்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருந்தது. எடுத்து ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண வந்துகிட்டே இருந்தது. அதை க்ளீன் பண்ணி முடிக்கவே எனக்கு 45 மினிட்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நைட் டின்னர் பண்ணிடலான்ட்டு. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து கோதுமை தோசை தான். மதியம் நம்ம ஹெவியாக கொடுக்குறதுனால நைட்டில் எப்பயுமே சிம்பிளாக தான் போய்க்கிறது. அதனால் கோதுமை மாவில் உப்பு போட்டு தண்ணி போட்டு நல்லா கரைச்சிட்டு குழம்பு வர நான் இதையும் வச்சு குழம்பு மீதி ஆயிடுச்சு. அதுக்கு கோதுமை தோசைக்கு நல்லாவே இருக்கும் அது. ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும். கோதுமை தோசை கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும்ல, அதனால் அதை மேட்ச் பண்ணிக்கலாம். இது வந்து விஸ்க வச்சு கலந்தால் தான் எனக்கு அந்த கட்டி இல்லாமல் வரும். இல்லாட்டி கட்டி கட்டியாக வரும், அங்கங்கே அது நிற்கும். எப்பயுமே ஊற்றுற இந்த மொதல் தோசை இந்த மாதிரி திரிஞ்சு தான் போவோம். அது கோதுமை தோசையோட ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஊற்றி அப்புறம் ஆளுக்கு ஒரு தோசை கொடுத்துட்டு சாப்பிட்டு இந்த நாளை வந்து இனிமையாக முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து 5வது நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பௌர்ணமி வேறு. நாளைக்கு கோவிலில் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், ஊஞ்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போயிட்டு கோவிலில் என்னென்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.